உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் நிகழ்ச்சியில தடுமாற்றங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். சோதிடம் என்பது வாழ்வியலுக்கு ஆலோசனை. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஒரு மாற்றங்கள் ஒளிந்து கிடக்கிறது. அது என்னென்ன மாற்றங்கள்? ஒன்று முன்னேற்றம், இன்னொன்று thadumatram. thadumatram இருக்கக்கூடாது. thadumatram இருந்தாலே நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய சரிவு அதுதான். தடுமாற்றங்கள் கிரக ரீதியாக எதையெல்லாம் சொல்லலாம், நிறைய சொல்லலாம். ஒரு ஐந்து நிமிட வீடியோக்களில் பேசும்போது சந்திரன் அப்படிங்கிறது தான் தடுமாற்ற சலனத்துக்கு உண்டானது. சலனத்துக்கு காரகன் யாரு? சந்திரன். அதுக்கு நேர் ஆப்போசைட் சலனமே இல்லாதவன், நிர்சலனம் யாரு? சூரியன். அப்ப சூரியன் யாரு? சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க மேக்சிமம் தடுமாற மாட்டாங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் உள்ளாரையும் தடுமாற்றங்கள் வந்தாலும் தடுமாற்றமே இல்லாத ராசிகள்னு சிம்மத்தை சொல்லலாம். ஆனால் அந்த ராசிமானம் கெட்டுவிட்டால், அதான் ராசி எப்படி கெடும், லக்னம் எப்படி கெடுங்கிற வீடியோ போய் பார்த்துக்குங்க என்னுடைய சேனல்ல. சந்திரன் இப்ப சிம்ம சிம்மம் லக்கணமாகவே இருந்து சந்திரன் அங்கே இருக்கிறாருன்னா thadumatram வரும். என்ன சார் இப்பதான் சிம்ம ராசி தடுமாறாதுன்னு சொன்னீங்க? சந்திரன் லக்னம் ஏறி எந்த லக்னத்தில் நின்றாலும் முடிவெடுக்க முடியாமல் சில தடுமாற்றங்கள் வரும். இவர்கள் ஓவர்டேக் பண்ணும்பொழுது தான் சிக்கல். நீங்கள் தடுமாற்றங்கள் உள்ளவங்க ஓவர்டேக் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா எதிரே வரக்கூடிய வாகனங்களை பார்த்து விட்டு அந்த ஜிக்ஜாக் நம்ம உள்ளே பூந்தரலாம்னு நினைக்கிறத விட பின்னாடி வந்துருங்க. ஏன்னா நமக்கு thadumatram, நம்ம வந்து தடுமாறுவோம்னு தெரியுது. அப்போ என்ன செஞ்சிடணும்? அந்த ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அது யாருடைய வேலை? செவ்வாயோட வேலை. மேச ராசி, விருச்சிக ராசி, அது பாட்டுக்கு ஸ்பீடு எடுத்து போய்கிட்டே இருக்கும். சிம்ம ராசி அது யாரையுமே விடாது. நம்ம புத்தி என்று சொல்லக்கூடிய சந்திரன் கெட்ட மனிதர்களுக்கு நாம் இந்த அட்வைஸ் கொடுக்குறோம். அப்போ ஓவர்டேக் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, வாகனம் ஓட்டுறது மட்டுமா, முடிவு எடுப்பது, ஒரு தொழிலை ஆரம்பிப்பது, ஒரு வேலையை துவங்குவது, வேலையை வழிநடத்துவது, சூப்பர்வைசிங் பண்ணுறது, இதிலெல்லாம் செலெக்ஷன் பண்ணுறது. விளையாட்டு வீரர்களை செலக்ட் பண்ணுறதுல தடுமாறினோம்னா என்ன ஆகும்? தோற்று போயிடுவோம். செலக்ட் பண்ணும்பொழுது தீர்மானமாக இவனை எடுத்தால் இவன் பவுலிங் கரெக்டான ஆள், இவன் தான் ஆல்ரவுண்டர், இவன் சரியான ஆள் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறதும் thadumatram தான். யார் எடுக்கலாம்? ரெக்கமெண்டேஷனில் ஒருத்தவங்க வருவாங்க, சார் சார் பாருங்கள், தடுமாறவே கூடாது ரெக்கமெண்டேஷனில். இது மாதிரி ரெக்கமெண்டேஷன்லேயும் ரொம்ப வேண்டியவங்களுடைய இதுலேயும் தடுமாறக்கூடியவங்க யார் அப்படின்னா பொதுவாக உபயராசிகள் தடுமாறலாம்.
உபயராசிகள் உபய லக்கணங்கள் தடுமாறலாம். மேச ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி. அதில் மகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கும், அது கொஞ்சம் தடுமாறும். அதே கடகத்தில் சந்திரன் ஆட்சி, டப்புன்னு முடிவெடுத்தால் முன்னாடி போயிட்டே இருக்கும். துலாம் ராசி நங்கூரம் போட்ட கல்லாட்டம் அப்படியே கப்பலாட்டம் நின்றுக்கிட்டு இருக்கும். மேசங்கிறது ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எந்த ரெக்கமெண்டேஷனும் இங்கே ஆகாது. சிம்மம் முதல்ல எனக்கு பிடிக்காத ரெக்கமெண்டேஷன், திறமையின் அடிப்படையில் தான் நான் செலக்ட் பண்ணுவேங்க. இது செலெக்ஷன்ஸ், சரியா? ஆக தடுமாற்றங்கள் எப்பொழுதெல்லாம் வரும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சந்திரன் இருந்து சந்திரனோட சனி சேர்ந்தால் தடுமாறுவான், கேது சேர்ந்து விட்டால் தடுமாறுவாங்க, சந்திரன் சேர்ந்தாலும் தடுமாறுவாங்க முடிவு எடுக்கிறதுல. அந்த லக்ன அதிபதி, இப்போ கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன், அது போய் கேதுவோடு சேர்ந்ததுன்னா ஒருத்தர் தடுமாறுறத பார்க்கணுமே. நண்பரே ஒருத்தர் இருக்கார், படபட படபடன்னு தடுமாறுவார். ஏங்க ரிலாக்ஸ் அப்படின்னா டப்பு டப்புன்னு கீழே போட்டுருவார், ஓடுவார், ஒடியாருவார். ஆக அந்த லக்னாதிபதி யாராக இருந்தாலும் அவர்கள் சந்திரன் சேர்க்கை, ராகு கேது சேர்க்கை இதெல்லாம் ஏற்படும் பொழுது சில முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றங்கள் ஏற்படுகிறது ஏற்படுகிறது. thadumatram என்பது நம்முடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை. எதையுமே தடுமாறாமல் நீங்கள் உங்களுக்கே தெரியும், நான் கொஞ்சம் தடுமாறுவேங்க சார், எனக்கு முடிவு எடுக்க தெரியல. அழகாக உங்களுக்கு ஆலோசகர் இருக்காங்க. இப்போ என்கிட்ட கேளுங்க, என்ன மாதிரி ஆலோசகர் இருக்காங்க. சார் நான் இந்த மாதிரி ஒரு மூணு வாகனங்கள் எடுக்கலான் இருக்கேன், மூணு வாகனத்தில் எதை எடுக்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்க. அழகாக சொல்லுவாங்க. எனக்கு எந்த தொழில் செய்கிறது? ஒன்று, நாம் அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்லணும். முன்னேறி கொண்டே இருப்பவர்கள் அடுத்தவர்களுக்கு ஆலோசகராக இருப்பார்கள். பின்னேறி கொண்டே இருக்க இருப்பவர்கள் அடுத்தவரிடம் ஆலோசனை கேட்கக்கூடியவராக இருப்பார்கள். அப்போ தடுமாற்றங்கள் இருக்கக்கூடியவர்கள்னா அடுத்தவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கறதுக்கான தகுதி படைத்தவர்கள். அப்போ அந்த மனித படைப்புகளில் கிரகங்களின் ஒரு ஆய்வில் எல்லா விதமான ஏழு வகையான மனிதர்களை கைரேக சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதில் இந்த தடுமாற்றத்துக்கு உண்டானவர்கள் தயவுசெய்து நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னொரு ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா வாழ்வில் வெற்றி பெறலாம். என்ன நேயர்களே, இரண்டாயிரத்தி இருநூத்தி மூன்று கேள்வி பதில் நிகழ்ச்சியில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அப்படின்னு பார்ப்போம். ஐயா, ஃபைனான்சியல் finance தொழில் தொடங்கலாமா? நல்ல கேள்வி கிருஷிவ். finance தொடங்கணும்னா மேஷம், துலாம், சிம்மம் இவங்கெல்லாம் நல்லா செய்யலாம். finance தொடங்கலாமா?
விருச்சிகம் இவங்கெல்லாம் செய்யலாம். ரெண்டாம் பாவாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் finance பண்ணலாம். பத்தில் சூரியன் இருந்தாலும் finance. பத்தாம் பாவாதிபதி சூரியன் செவ்வாயாக வந்தாலும் finance. மே அதே மாதிரி பத்தாம் பாவகத்தில் குரு இருந்தாலும் நிதி, சிட்ஃபண்ட். பத்துக்குடையவன் குருவாக இருந்தாலும் சிட்ஃபண்ட். இவருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, இருபது ஐம்பத்தி எட்டு. இவருக்கு மிதுன லக்கணம், பத்துக்குடையவன் குரு, ஃபைனான்ஸுக்கு வந்துட்டார் பார்த்தீங்களா? பத்துக்குடையவன் குரு, finance பற்றிய கேள்வி. நான் சொன்ன லாஜிக்கில் அது ஒன்று வருதா? அடுத்தது ரெண்டு குடையவன் பதினொன்னில் வருதா? ரெண்டாம் பாவாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது finance தொழிலை குறிக்குதா? லாபத்தில் இருக்கா? ரைட். மேச ராசியாக இருக்கிறாரா? இவ்வளோதாங்க. சூரியனுடைய திசை நடக்குதா? சரியா போச்சு, டிக்ளர். இவ்வளோதான் ஜோதிடம். இந்தியன் பராசரர் மெத்தடில் திசா புத்தி அந்தரம். ஒரு மனிதனுடைய கேள்வி ஜாதக ரீதியாக நான் சொன்ன லாஜிக் ஓப்பன் பண்ணால் அது அமைப்பு இருக்கா? அப்போ லக்னத்துக்கு பத்து குடையவன் குரு பதினொன்றாம் ஒன்பதாம் இடத்துல இருக்கா? ஓடி போய் வசூல் பண்ணலாமா? கரூர் finance மாதிரி டெ டெய்லி போய் போய் வசூல். பத்து குடையவன் குரு மேச ராசியாக இருக்கா? ஸ்ட்ரைட்டாக வசூல் பண்ணிடுவாரா? சூரிய திசை ஓடுதா? இவ்வளோதான். இதுக்கு மேலே இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு சனி சந்திரன் சேர்க்கை தேவையில்லை சார், அது வேற லாஜிக்கு வேற இது. பத்துக்குடையவன் குரு வக்கரமற்றிருப்பதால் வக்கரமாயிருப்பதால், ஆமாம், பத்துக்குடையவன் வக்கரமாயிருந்தால் தான் finance பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் முதலாளியாக தானே இருக்கணும். ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறீங்க, அவர் திரும்ப ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒரு மாதத்தில் கொடுக்குறாரு. உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா தான் லாபம். அந்த ஒரு லட்ச ரூபாயை போட்டு அவர் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பாதிச்சிருக்கிறார். உங்களுக்கு கொடுத்தது ரெண்டாயிரம். அப்போ வக்ரம்னா என்ன? ரெட்ரோகிரேட். பத்தாம் பாவாதிபதி வக்ரம் பெற்று விட்டால் தன்னால் அடுத்தவனுக்கு ஆதாயம், அதன் மூலம் ஒரு சொற்ப அமௌண்ட்டு. எனக்கெல்லாம் பத்து கூடியவன் வக்ரம், என்னுடைய தொழில் என்ன? பல பல கோடீஸ்வரர்கள்லாம் உருவாக்கியிருக்கேன், நான் கோடீஸ்வரன் இல்லையே. இதான் இந்த லாஜிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்தியன் astrology ஒரே மாதிரி அழகாக போகும். இங்கே ஆயிரத்தெட்டு ஜோதிடத்துறைகளில் நிறைய உட்பிரிவுகளில் அவங்கவுங்களும் இதுதான் சரி இதுதான் சரிங்கும்போது எனக்கு சரியாகப்பட்டது யாருக்கு சரியாகப்படுகிறதோ அவர்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. Baby Murugesan date of birth, பத்துக்குடையவன் ஆறில் மறைவு, சொந்த தொழில் அதிக கடன் ஆகிறது, மீண்டு வருவதற்கான வழி கூறுங்கள். ஈரோடு. ரைட். முருகேசன் பத்தாம் பாவாதிபதி ஆறாம் இடத்திலிருந்து அந்த திசா புத்திகள் நடக்கக்கூடாது. ஆறுக்குடையவன் திசை நடந்ததுன்னா கடங்காரன், சரிங்களா? முதல்ல சொந்த தொழில் பண்ற அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும், இல்லைன்னா வேலைக்கு போயிடணும்.
பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இருபத்தி ஓரு மணி, ஈரோடு. லக்னாதிபதி பத்தில் வக்ரம், பத்தாம் பாவாதிபதி நீசம். பொதுவாங்க என் அனுபவத்தில் பத்தாம் பாவாதிபதி வந்து நீசம் ஆகக்கூடாது, சரிங்களா? பத்துக்குடையவன் ஆறில் இருந்தால் மட்டும் கடன் ஆகாது, அது பலத்தை இழந்துருச்சு. ராகுனுடைய திசை, ராகு ரெண்டாம் இடம், ரெண்டில் இருந்துன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், பணத்தை போட்டு போட்டு அது எதுன்னு ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் போட்டார்னா, இன்வெஸ்ட்மெண்ட் போட்டார்னா லாஸ் ஆகிடுவார். ஆக இவருடைய ஜாதகம் குரு திசை வரணும், அதான் தன லாபாதிபதி. இவருடைய ஜாதகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்கு மேலே தான் இவருக்கு நல்ல டெவலப்மெண்ட் ஆகும். தொழிலில் கடன் ஏன்? ஜாதகப்படி பாக்கியம் எப்படி வரும்? ஒரு ஜாதகப்படி பாக்கியம் என்பது ஒன்பதாம் இடம், அடுத்தது ஐந்தாம் பாவகம், ரெண்டாம் பாவகம், இதெல்லாம் தன பாக்கியம் ரெண்டும் ஒம்பது, அதான் நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்று அஞ்சு ஒம்பது பாக்கியம், தர்மம், கர்மா, விளக்கம், அருமை அப்படின்னு மணி ஐயா சொல்லியிருக்கார். நன்றி. இன்றைய ஜோதிட கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு Jagadish date of birth, marriage எப்போ நடக்கும்? ஒரு வரன் கூட அமையல, லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டு எப்போ தான் வரும் சார் சொல்லுங்கள் ப்ளீஸ். இம்ப்ரூவ்மெண்ட் என்பதெல்லாம் ஜாதகத்தை பார்க்கலாம். திருமணம் நடக்குமா அதை பார்ப்போம். ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஐந்து நாற்பத்தி ஏழு ஏஎம் சென்னை. திருமணம் நடக்குமாங்கிற கேள்வி வந்தாலே அவருக்கு ஏழாம் பாவாதிபதி கெட்டிருக்கணும், லக்னாதிபதி கெடணும். பொதுவாக ஏழில் குரு வக்ரகதி, ஒன்பதாம் பாவாதிபதி வக்கரமாச்சுன்னா அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெனிஃபிட் இல்லை. ஏழுக்குடையவன் கேது சேர்க்கை, கொஞ்சம் தேடி தான் பிடிக்கணும். திசை ராகு ஓடிட்டு இருக்கு, அது ஒரு மைனஸ். ஏழாம் பாவாதிபதியை ராகு நோக்கினால் குற்றம்தானே.
அப்போ சுக்கிர புத்தியில் வேணால் marriage நடக்கலாம். அடுத்த வருஷம் ஏழாவது மாதத்துக்குள்ளார நடக்கும் சாமி. ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய குரு குருவினுடைய அந்தரம் போயிட்டுருக்கு. இப்போதைக்கு சில ஸ்தல யாத்திரைகள், உங்களுடைய ஃபேவரபிள் காட், இந்த மாதிரிலாம் நீங்கள் போனீங்கன்னா நல்லது. சரிங்களா? இதை பரிகாரமாக சொல்லலை. ஒன்பதாம் பாவகம் பெரியோர்களுடைய நல்லாசி, மூத்தோர்களுடைய நல்லாசி, முன்னோர்களுடைய நல்லாசி. அதே மாதிரி நம்முடைய ஃபேவரபிளான ஸ்தல யாத்திரைகள், சில ஸ்தலங்கள், கோவில்கள். பட் அது மாதிரி ஏன்னா அந்த ராகுல சுக்கிர புத்தியில் குடும்பம் அமையும், கவலைப்படாதீங்க. லைஃப் வந்து செட்டில் ஆகிறது வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி திசை வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே நல்லா வருவீங்க. அடுத்தது அண்ணா வணக்கம், சுமதி மூவலூர், பதினொன்று நாலு ரெண்டாயிரம் செவ்வாய்க்கிழமை. இவளுக்கு இரண்டு தாரம் பெண். பெண் வந்து என்னுடைய மகள். ஆனால் காதல் திருமணம் செய்து கொண்டாள். இது வந்து ஆணுடைய ஜாதகம். சரி, இவர்களுக்கு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு, ஒரு வயசு. இந்த வாழ்க்கை நிலைக்குமா, இவர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குமான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் குடும்ப ஜாதகத்தெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு குடும்ப ஜாதகமாக கேளுங்க. மகளதை மட்டும் சொல்லி லவ் marriage நிலைக்குமான்னு கேட்டால் சொல்லலாம். கணவனும் கொடுத்துட்டீங்க, குழந்தையும் கொடுத்துட்டீங்க, குழந்தை அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஜாதக பலனாக பார்த்துக்குங்க. நம்ம இதில் நம்ம வந்து பேச வேண்டாம். அதே மாதிரி காதல் திருமணங்கிற அமைப்பு இருந்தனால தான் லவ் marriage பண்ணியிருக்காங்க. ரெண்டு தரம்லாம் வராது. சரியா? என் ஜாதகத்தெல்லாம் மூணு கல்யாணம்னாங்க. நம்ம விரும்பி உறவுக்கார பெண்ணை திருமணம் செய்தாச்சு, இனி எதுக்கு மூணு தாரம்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. முருகனா முருகானந்தம் தொண்ணூற்றி மூணு. ஐயா திருமணம் எப்பொழுது நடக்கும்? கேள்வி கரெக்டு. முருகானந்தம், திருமணம் எப்பொழுது நடக்கும்? அஞ்சு ஆறு தொண்ணூற்றி மூணு, பதினெட்டு பதினேழு. விருச்சிக லக்கணம், ஏழாம் பாவாதிபதி கெட்டுச்சுனாலும் ஏழாம் பாவகம் கெட்டதுனால இந்த மாதிரி கேள்விக்கு வர்றாங்க. நடக்கிற திசா புத்தி தான் தீர்மானிக்கும். சுக்கிர புத்தி சுக்கிர புத்தி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடக்க வேண்டியது சாமி, நடக்கலை. ஏழு கூடையவன் ஆறில், இதை கூட சொல்லலாம், தேடி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த திசையினுடைய ஏழுல சூரியன் ப்ளஸ் கேது, அது ஒரு மைனஸ். இயற்கை பாபக்கோள்கள் ஏழாம் இடத்தில் இருக்க. அடுத்தது சந்திர திசை வரணும். சந்திரன் எப்போ வருதுன்னா பத்து ஏழு, நல்ல டயத்தில் தான் எனக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கிறீங்க. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே முருகானந்தன் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அடுத்து வரக்கூடிய திசை உங்களுக்கு சாதகமாக இருக்குது, கவலைப்படாதீங்க. நல்ல வரன் அமையும், பெண் குழந்தை பிறக்கும். ராகு கேதுன்னு ஒன்று சொல்லி உங்களுடைய திருமணத்தை புரோக்கர்ஸ் கெடுத்து விட்டுருவாங்க. ராகு தான் நீங்கள் சேர்க்கணும்னு சொல்லி சொல்லி அது ஒரு பக்கம். ஏழாம் இடத்தில் சூரியன் இருக்க அது ஒரு பக்கம், அது ஒரு மைனஸ். சரிங்களா? ஜூலைக்கு மேலே நல்ல வரன் அமையும். சார் என் மகன் ஜாதகம் எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க ப்ளீஸ். மைல்ட் டவுன் சிண்ட்ரோம் இருக்கு அவங்களுக்கு, எதிர்காலத்தில் எப்படி இருப்பாங்க? இப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் பிறந்த குழந்தைகள்லாம் அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப ஓவராக டீப்பாக அனலைஸ் பண்ண வேண்டாம். இருந்தாலும் நான் பார்க்குறேன். சனி நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி, சதயம், அதே மாதிரி ராகுனுடைய நட்சத்திரங்கள் சுவாதி, திருவாதிரை, சதயம், அஸ்வினி, மகம், மூலம். இதெல்லாம் பிறக்கும் பொழுது அந்த மாதிரி நட்சத்திரங்களில் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ், அதுவும் சந்திரன் கெட்டிருந்தாலும் பிறக்கும்போது ஏற்படும். இந்த குழந்தைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு seven forty five A M, United Arab Emirate, Dubai, Al Dubai. இந்த குழந்தையை பொறுத்த வரைக்குங்க லக்கணம், இப்போ நான் சொன்ன நட்சத்திரம் எதுலையுமே இந்த குழந்தை பிறக்கலை. அதனால் ஒரு ஆக்டிவான புதனுடைய நட்சத்திரத்தில் தான் பிறக்கிறாங்க. ஸ்டார் லார்டு இங்கே வக்கரமாயிருக்கு லக்கணத்தில். அதனால் ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும், இப்போ இருபத்தி நாலு, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு. அதன் பிறகு பிரச்சனை இல்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் குழந்தை ஆக்டிவாக தான் இருக்குது. இப்போதைக்கு நடக்கிறது புதன் திசையில் செவ்வாயினுடைய புத்தி. இந்த மைல்டாக உள்ளதெல்லாம் சனி சந்திரன் சேர்க்கை. இது எப்போதுமே அப்படிதான். சனி சந்திரன் யாருக்கெல்லாம் சேர்ந்து இருக்கிறதோ அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு முழுமையான சக்தியற்றவர்களாக இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் சனி சந்திரன் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ உடலை பலப்படுத்தணும், மனதை பலப்படுத்தணும். என்னுடைய அனுபவத்தில் பார்த்தது. வேணா எந்த குற்றம் கிடையாது, நல்ல அறிவு இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், அறிவு வளர்ச்சியெல்லாம் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஐயா எனக்கு ஒரு சந்தேகம். உச்சன் உச்சன் பார்வை லக்கணத்துக்கு யோகியாக வந்தால் அதன் அது நல்லதா இல்லை பாதிப்பா? இதை பற்றி தாங்கள் ஒரு வீடியோ வெளியிட்டால் சந்தேகம் தீரும். ரெண்டாயிரத்தி மூணு கன்னியாகுமரி. மற்றும் ஒரு சந்தேகம், ராகு தனித்து நின்று இயற்கை சுபர் வீட்டில் இருந்தும் நற்பயன் தராது ஏன்? வீடு கொடுத்தவர் நாளில் திக்பலம், சாரநாதன் உச்சம், இதுவும் எனக்கு சந்தேகம். இதை பற்றியும் கொஞ்சம் வரும் வீடியோவில் கூறவும். சார், ராகு தனித்து நின்று இயற்கை சுபர் வீட்டில் இருந்தும் நற்பயன் தராதது ஏன் அப்படின்னா, ராகு எப்போதுமே நம்பர் டூ business. வாங்க ரம்மி விளையாடலான்னா ராகு. அது கோதண்ட ராகுனா தனுசு ராசியில் இருந்ததுன்னா ராகு ஓரளவுக்கு நன்மை செய்யும். மீதி எந்த வீட்லேயுமே அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கக்கூடாது. இது ஒன்று தான். மீதி வீடுகளெல்லாம் இருந்து ராகுவோட இணைஞ்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெறலாம். ராகு மீன ராசியில் இருக்குது, திசை நடக்குது, மீன்களை வாங்கி சீ ஃபுட்டு வாங்கி சப்ளை பண்ணுறாரு, ஓஹோன்னு இருப்பார். உணவகம், அசைவ உணவகம் நல்லா வருவார். மேச ராசியில் ராகு இருந்து திசை நடத்துகிறாரு. ஒரு கெமிக்கல் ஃபீல்டுக்குள்ளார போங்க, ஜெயிக்கலாம். ரிஷப ராசியில் ராகு இருக்காங்க, ஒரு எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸ், பனியன் ஏற்றுமதி, இப்படிலாம் நிறைய இருக்குது. ரைட், இன்னும் ஒன்று கேட்டிருந்தீங்க, அதோட இந்த இதை நிறைவு செய்வோம். அது யார் வீட்டில் இருந்தாலும் சரி, ராகுவோட தொழிலில் ஈடுபட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். அதை ராகுக்கு ஆப்போசைட்டான தொழிலில் ஈடுபட்டீங்கன்னா அது வெற்றி கொடுக்காது, ஸ்ட்ரகிள், போராடிக்கிட்டே இருக்கணும். உச்சனை உச்சனை எங்கே பார்க்குறாரு? ரைட், இதே தான் எனக்கும் பார்க்குறாரு சாமி. நான் தான் என்னை சொல்லான் இருந்தேன். என்னோட சப்ஜெக்ட் வந்ததுன்னா நான் என்னை ஓப்பனாக சொல்லிடுவேன். என் ஜாதகத்தில் இதே உச்சனை, இந்த உச்சனை உச்சன் பார்ப்போம். சூரியன் செவ்வாய் உச்சம். லக்கணத்துக்கு யோகியாக இருந்து இந்த லக்கணத்துக்கு லக்னாதிபதி உச்சம்னு எடுத்துக்கணும், சரியா? அடுத்தது பத்துக்குடையவன் உச்சம். இதெல்லாம் எந்த கெடுபலனும் கிடையாது. ஐந்தாம் பாவாதிபதியும் உச்சம். நல்ல அறிவு, புத்திசாலித்தனம் இதெல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கேது, குரு, சூரியன், செவ்வாய் நாலு கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கு உங்கள் ஜாதகம். லக்னாதிபதியே தைரிய ஸ்தானத்தில் இருக்குது. ஒரு நாள் விளக்கமாக உங்களுடைய ஜாதகத்தை வந்து பார்த்துக்கோங்க. நிறைய உங்களுக்கு டிப்ஸ்லாம் நம்ம கொடுக்கலாம். மணி ஐயா, கலங்கரை விளக்கத்திற்கு வாழ்த்துக்கள். நூற்றி தொண்ணூற்றி எட்டு கேள்வி கேட்டால் நேரம் ஒதுக்கி பதிவுகளை பார்க்க வேண்டும். சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம். இலவசமாக பொள்ளாச்சியிலிருந்து வ உ சி கொள்ளு பேத்தி பதிவையும் பார்த்தேன் போடுறார் பெரியவர். சும்மா கிடைக்கல, இதெல்லாம் நேரம் ஒதுக்கி பாருங்கிறார். அதாவதுங்க, ஆசிரியர் தன்னுடைய பாடத்தை நடத்திட்டு போயிட்டே இருப்பார். நீங்களும் ஒரு ஆசிரியர் ராசி மீனம், நானும் ஆசிரியர் ராசி மீனம்.
இதை காது கொடுத்து கேளுங்க, கவனிங்கன்னு ஒரு முறை சொல்லலாம். ஆக பா பாருங்க, பார்த்தே தீருங்க அப்படின்லாம் நம்ம அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. யார் யாருக்கு இதை பார்க்கணுன்னு அந்த பிராப்தம் இருக்கிறதோ அவங்க நம்ம லைனுக்குள்ளார வந்து இந்த நிகழ்ச்சியை மொத்தம் இரநூறு வீடியோ தாண்டியாச்சு. இரநூறையும் பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருவேன். வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அவங்கெல்லாம் இதை பார்த்தாங்கன்னா பொறுமையாக நல்ல ப்ரிடிக்ஷன்ஸ் எப்படி பலன் எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கும். நீங்கள் எழுபது வயசுக்கு மேலே என்னை வந்து பார்த்தீங்க, இதே ஐம்பது வயசுக்கு மேலே வந்திருந்தாலும் உங்களை நல்லா ட்ரெயின் பண்ணி விட்டுருப்பேன். எபோவ் செவன்ட்டி உங்களுடைய ஆர்வம் நல்ல இளமையான ஒரு ஒரு இளம் ப தலைமுறையினுடைய ஆர்வம் உங்களது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நவகிரக பலமுடன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்த இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.